مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட்ட எஃப்எம் வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வண்ணக் கனவுகளை அள்ளி வரும் செல்ல குழந்தைகளின் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் தொண்ணூறு தசம் ஒன்று நூற்றி ஏழு தசம் மூன்று அலைவரிசைகளில் ஒலிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அசைக்க முடியாத நம்பிக்கை ஆணிவேராக நாம் ஒவ்வொருவரும் நமக்குள் விதைத்தால் நாம் என்னவாக மாற நினைக்கின்றோமோ நிச்சயமாக நாம் அதுவாக மாறுவோம். கல்வியும் நம்பிக்கையும் நம்மிடம் இருந்தால் நம்முடைய வெற்றி நிச்சயம். ஏனென்றால் கல்வியையும் நம்பிக்கையும் நம்மிடம் இருந்து யாராலுமே திருட முடியாது. ஆகையால் தான் ஒவ்வொருவருமே நமக்குள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதோடு அந்த தன்னம்பிக்கையை அதிகமாக வளர்க்கக்கூடிய கல்வியையும் கற்று நாம் தேர்ச்சி பெற வேண்டும். அப்போதுதான் நமது எதிர்காலத்தில் நாம் என்னவாக நினைக்கின்றோமோ அதுவாக நாம் மாற முடியும். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டுமானால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு என்ற இலக்கத்துக்கு உங்களுடைய ஆக்கங்களை வாட்ஸ்அப் செய்துவிடலாம். மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் அடுத்ததாக வழமை போல் நாம் இன்று உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கதையை சொல்ல போகின்றோம். உழவன் ஒருவன் அவன் மகனுடன் நிலத்தில் உழுது கொண்டிருந்தான். சிறிது தொலைவில் கழுதை ஒன்று மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த கழுதை அங்கிருந்து கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. அதன் நல்ல நேரம், கிணற்றில் தண்ணீர் இல்லை. அப்படி அடிபட்ட அது மெல்ல எழுந்து கத்தியது. அதன் கத்தலை கேட்ட உழவனும் மகனும் அங்கே வந்தார்கள். மகனே, ஆழமான கிணற்றுக்குள் கழுதை கிடக்கின்றது. அதை காப்பாற்ற நம்மால் முடியாது. சாக வேண்டும் என்பது அதன் தலைவிதி என்றான் உழவன். அப்பா, இதை போன்று மற்ற விலங்குகளும் கிணற்றில் விழுந்து சாகுமே, அவற்றை நாம் காப்பாற்றலாமே அப்பா என்றான் மகன். நாம் இருவரும் மண்ணை கொட்டி கிணற்றை நிரப்புவோம், பிறகு எந்த விலங்கும் கிணற்றில் விழாது என்றான் உழவன். அவர்கள் இருவரும் கூடைகளில் மண்ணை அள்ளி கிணற்றுக்குள் கொட்டினார்கள். குவியலாக தன்மேல் மண் விழுந்ததை பார்த்த கழுதை கிணற்றுக்குள் தன்னை புதைக்கிறார்கள் என்பதை அறிந்தது. உயிர் பிழைக்க நினைத்த அது தன்மேல் விழுந்த மண்ணை உதறியது. கால்களை உயர்த்தி அந்த மண்ணின் மேல் நின்றது. அவர்கள் இருவரும் தொடர்ந்து மண்ணை கொட்டிக் கொண்டிருந்தார்கள். தன்மேல் விழுந்த மண்ணை உதறியபடி இருந்தது அது. கிணற்றின் பெரும் பகுதி மண்ணால் நிரம்பியது. மண்ணின் மேல் நின்ற அது துள்ளி குதித்து வெளியே வந்தது. அப்பா, கழுதை சாக வேண்டும் என்பது விதி என்று சொன்னீர்கள், அது உயிருடன் இருக்கிறது என்று கேட்டான் மகன். மகனே, இடைவிடாது முயற்சி செய்தால் விதியையும் வெல்லலாம். அதை இந்த கழுதை நிரூபித்திருக்கிறது என்றான் உழவன். ஆம், நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இடைவிடாது நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கும்.
பல தோல்விகள் வரும், பல இடரல்கள் வரும். அதை எல்லாம் சமாளித்து நாம் நகர்ந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். எப்போதுமே நாம் எம்முடைய செயலில் விடாமுயற்சியோடு ஈடுபட வேண்டும். அப்போதுதான் அந்த காரியம் நமக்கு வெற்றிகரமாக அமையும். மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் அடுத்ததாக மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் குழந்தைகளின் குரலை நாம் கேட்கப் போகின்றோம். முதலாவதாக வழமை போல் நாம் கிராத்தோடு நிகழ்ச்சி ஆரம்பிப்போம். கிராத்தினை வழங்க வருகின்றார் முகமது அசீம் ராஜூஸ், தரம் ஆறு, மின்ஹாஜ் முஸ்லிம் மகா வித்யாலயம், ஹொரம்பாவ.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
கல்வி என்பது எல்லோருக்குமே முக்கியமான ஒரு விடயம். நிகழ்ச்சியில் ஆரம்பத்திலேயே நாம் உங்களுக்கு சொன்னோம், கல்வியும் நம்பிக்கையும் நமக்கு ஆணிவேராக இருந்தால் எப்போதுமே நாம் வெற்றி பெறலாம். நமது வாழ்க்கையில் நாம் எதுவாக மாற நினைக்கின்றோமோ அதுவாக மாற நமது நம்பிக்கையும் கல்வியுமே நமக்கு கை கொடுக்கும் என்று. அடுத்ததாக கல்வி பற்றிய ஒரு கவிதையினை வழங்க வருகின்றார் முகமது ஷஃபிக் ரஹ்மான், தரம் இரண்டு, ஜாம் ரிஃபாய் ஹாஜியார் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
கல்வி கவிதை. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவெனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை ஆற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. நாட்டின் மிக பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பதே வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உனை. வஸ்ஸலாம்.
எல்லோருக்குமே அழகான குரல் வளம் வாய்ப்பதில்லை. அழகான குரல் வளம் வாய்ப்பவர்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துவதில்லை. தனக்கு கிடைத்த அழகான குரல் வளத்தினை சரியான முறையில் பயன்படுத்தி வரும் ஜஹ்ரா முசாக்லீம் அவர்களின் கசிதாவைத்தான் நாம் அடுத்ததாக கேட்கப் போகின்றோம். ஜஹ்ரா முசாக்லீம் ஹிஜ்ராபுர மகாவித்யாலயத்தில் தரம் பத்தில் கல்வி கற்று வருகின்றார். இதோ ஜஹ்ரா முசாக்லீனின் கசீதா.
آمنت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. آمنت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. محمد رسول الله. يا الله يا الله كان خيتم بخاطو خاذ الترشيوخ شمه بأدش قيقاتو حلياتونا يا ربي خاصتني له قدوينا شخلوها قبل أديه. يا الله يا الله كان خيتم بخاتو خاذ الترشيوخ شمه بأدش قيقاتو حلياتونا يا ربي خاصتني له قدوينا شخلوها قبل أديه. آمنت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبأس بعد الموت. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. محمد رسول الله.
இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்றான நோன்பு, இதை பற்றி நாம் எப்போதுமே தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்தடுத்த வருடங்களில் நோன்பு வரும் பொழுது அந்த நோன்பை நாம் அழகான முறையில் பயன்படுத்தி நன்மைகளை தேடிக்கொள்ளலாம். அடுத்ததாக ஆங்கில மொழி மூலமாக நோன்பை பற்றி பேச வருகின்றார் அமானி சைதா, கம்புல ஜாஹிரா காலேஜ், தரம் ஏழு.
The Mariah of Ramadan month, narrated Abu Huraira radiallahu anhu said, when the month of Ramadan starts, the gates of the heaven are opened, and the gates of hell are closed, and devils are chained, and the quartered from him who fasts in Ramadan, totally believing and remaining all his previous sins will be forgiven. When a person fasts, he gets the maximum benefits from this holy month. First, he will be able to purify his soul and his getting the remarks for his good deeds. He protects his feeling, wording, signs, and all the activities throughout his life. Ya Allah, please forgive us from our sins. Give merits, amal and ibadah.
ஆம், இஸ்லாத்தின் கடமைகளில் ஒன்றான நோன்பை பற்றி நாம் இப்போது பார்த்தோம். அடுத்ததாக இஸ்லாத்தின் முதலாவது கடமையான கலிமாவை அதன் பொருளோடு கேட்கவிருக்கின்றோம். அதை வழங்க வருகின்றார் மஹதியா முன்ஷிப், தரம் நான்கு, ஃபாத்திமா பாலிகா முஸ்லிம் மகாவித்யாலய.
கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீத்து பியதிஹில் கைரு வ குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. ஆட்சியெல்லாம் அவனுக்கே உரியன, புகழனைத்தும் அவனுக்கே உரியன. அவனே எல்லாவற்றுக்கும் உயிர் கொடுக்கின்றவன், அவனே எல்லாவற்றையும் மரணிக்கச் செய்கின்றவன். நன்மையெல்லாம் அவன் கைவசமே இருக்கின்றன. அவன் எல்லாவற்றின் மீதும் சக்தி உடையவன்.
எப்போதுமே நான் உங்களுக்கு சொல்லும் ஒரு விடயம்தான் அதிகமாக வாசிக்க வேண்டும் என்று. அப்போதுதான் நமது அறிவும் ஆற்றலும் வளரும். அவ்வாறு நாம் நூல்களை வாசிக்கும் பொழுது நமது வாசிப்பு திறமை அதிகரிப்பதோடு உலக விடயங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு தான் வாசித்த கதையினை நடித்தே நமக்கு காட்ட வருகின்றார் எம் எச் ரஷீத் அல்ஹாமி, தரம் ஐந்து, ஜாஹிரா கல்லூரி, கொழும்பு பத்து.
பிராணிகளின் விருந்து. ஒரு நகரத்தில் சோமன் என்ற பணக்காரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு வெள்ளை பூனையை வளர்த்து வந்தான். அந்த பூனையின் சேட்டையை தாங்க முடியாமல் பூனையை விரட்டிவிட்டான். அந்த பூனை அழுது கொண்டே காட்டு வழியே நடந்து சென்றது. அது சென்று கொண்டிருக்கும் போது எதிரே ஒரு நாய் புலம்பி புலம்பி வந்தது. அந்த நாய் பூனையிடம், ஏய் பூனையே, ஏன் அழுகிறாய், என்ன காரணம் எனக் கேட்டது. அதற்கு பூனை, எனது எஜமான் என்னை விரட்டி விட்டார் என பதில் கூறியது. உன்னையும் உனது எஜமான் விரட்டி விட்டாரா என பூனை நாயிடம் கேட்டது.
அதற்கு நாய், என்னை அவர் விற்கப் போவதாக அவரது நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தார், அதனால் தான் பயந்து வீட்டை விட்டு ஓடி வந்தேன் என்றது நாய். இரண்டும் பேசிக்கொண்டே சென்றன. பல வர்ண அழகான சேவல் ஒன்று ஒருவரின் பெயரை கூறி திட்டி திட்டி வந்தது. இரண்டும் அதனிடம், என்ன நடந்தது, யாரின் பெயரை கூறி திட்டி திட்டி வருகிறாய் என்று கேட்டன. அதற்கு சேவல், என்னை வளர்த்தவர் சாந்தன், அவர் எனக்கு ஒழுங்காக சாப்பாடு போடவில்லை, அதனால் தான் நான் அவரின் பெயரை கூறி திட்டி திட்டி வருகிறேன் என்றது. மூன்றும் அமைதியாக சென்றன. ஒரு கழுதை முணுமுணுத்துக் கொண்டே வந்தது. அதனிடம், உன்னை உன் எஜமான் விரட்டி விட்டாரா என மூன்றும் கேட்டன. அதற்கு கழுதை, எனது எஜமான் என்னை நன்றாக வேலை வாங்குகிறார், ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுவதில்லை, உணவும் நீரும் தருவதில்லை என்றது கழுதை. நான்கு மிருகங்களும் ஒன்றாக ஒரு கிராமத்தை நோக்கி வேகமாக சென்றன. சூரியன் அஸ்தமித்து இரவாகியது. எனக்கு ரொம்ப பசிக்கிறது என்று கூறியது கழுதை. சேவல் மரத்தின் மேல் ஏறி சுற்றும் முற்றும் பார்த்தது. தூரத்தில் வெளிச்சம் தெரிவதைக் கண்டு நான்கும் ஓடிச் சென்றன. ஒரு வீட்டில் நான்கு திருடர்கள் உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது பூனைக்கு ஒரு யோசனை வந்தது. நாங்கள் நால்வரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கத்துவோம் என்றது. அதற்கமைய நான்கும் ஒரே நேரத்தில் கத்தின. திருடர்கள் பேய்கள் கத்துகின்ற சத்தம் என நினைத்து வேகமாக ஓடிச் சென்றார்கள். நான்கும் ஒன்றாக அமர்ந்து திருடர்கள் விட்டு சென்ற உணவை பகிர்ந்து உண்டன.
எப்போதுமே வீடுகளில் அதிகமான சத்தம் நமது குழந்தைகளின் சத்தமாக தான் கேட்டுக்கொண்டிருக்கும். அப்படி அவர்கள் பேசும் பொழுது அவர்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படுகின்றது. அவர்கள் பேசுவதும் சிரிப்பதும் நடப்பதும் ஏன் ஒவ்வொரு செயலும் மிகவும் அழகானதாகவே இருக்கும். எல்லோரும் ரசிப்பதாகவும் இருக்கும். ஆகையால் தான் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் மகிழ்ச்சிகள் பொங்கி வழிகின்றது. அதே போலதான் அதிகமாக பேசும் குழந்தைகளிடமும் அதிகமாக வாசிக்கும் குழந்தைகளிடமும் பல்வேறுபட்ட திறமைகள் இருக்கின்றது. அவ்வாறான திறமைகளை வெளிப்படுத்த ஏதோ ஒரு வழி தேவை. அந்த வழியினை உங்களுக்கு காட்டுவதே இந்த மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி. இந்த வாரமும் எமது குழந்தைகளின் அபாரமான திறமைகளை பார்த்திருப்பீர்கள். அடுத்த வாரம் உங்களுடைய குழந்தைகளின் குரல்களும் இவ்வாறு ஒலிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய குழந்தைகளின் ஆக்கங்களை ஆற்றல்களையும் எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்து விடலாம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் தொண்ணூறு தசம் ஒன்று நூத்தி ஏழு தசம் மூன்று அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் குழந்தைகளின் ஆற்றல்களை நாங்கள் உலகுக்கு அறிய செய்வோம். ஆகவே உங்கள் குழந்தைகளின் குரல்தனை எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து.
மீண்டும் அடுத்த வாரமும் செல்ல குழந்தைகளின் வண்ண கனவுகளை அள்ளிவரும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு சிமாரா அலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن أثنى الرحمن.